ரிஷப ராசிக்காரர்கள் இந்த வருஷம் ஒரு நல்ல அற்புத பலனை ஸ்டார்டிங்லேருந்து அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதத்தில் பெண்கள் முன்னேறி வரக்கூடிய நாட்களாக இருக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டில் உங்களுக்கு ஒரு அற்புத பலன் கண்டிப்பாக உண்டு. பெண்கள் வெளி உலகத்துக்கு வருவீங்க, பதவி உயர்வு கிடைக்கும், ஊதியங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக நல்ல ஒரு பண ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் வட்டம் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கும். பெண்கள் வந்து வீட்டில் இருந்திருப்பீங்க, என்னால் வெளி உலகத்துக்கு வர முடியலை அப்படிங்கிறவங்கள கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸ் போடக்கூடிய திறன் உங்களுக்கு உண்டு. இதை மூணு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஏற்படுத்தியிருப்பீங்க, அதை இப்போ செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக ஆண்களுக்கு ரிஷபத்தில் சொல்லணும் அப்படின்னா யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா எந்த வம்பு வழக்குங்களையும் முன்ன நின்று செயல்பட்டால் நீங்கள் மாட்டிக்குவீங்க. பணம் காசு அப்படிங்கிறது யாருக்காவது குடுக்கல் வாங்கல், நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போய் நீங்கள் ஜாமீன் போடணும்னா கண்டிப்பாக போடாதீங்க. அதுவும் முக்கியமாக ஜூன் மாதத்தில் இருக் அந்த மாதத்து வரைக்கும் நீங்கள் செய்கிற எல்லா விஷயங்களும் உங்களுடைய லாபத்தை தடுத்து நஷ்டமாக ஆக்கிடும். இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களை இப்போ குரு பொன்னவன் சொல்லுவாங்க, குரு பகவான், குரு வலயம், ஸ்திர ராசியில வரக்கூடிய குரு பகவான் குரு வலயத்துக்குள்ள இருக்காரு. குரு வலயத்துக்குள்ள ஒரு கிரகம் இருந்தால் அது மிகப்பெரிய அற்புத பலன் கொடுக்கும். அந்த பலனை உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு குருவுடைய பயிற்சியில இருந்து. அப்ப இந்த குரு மாறுறதுக்குள்ள இன்னும் நிறைய பொன் பொருள் ஆபரணம் சேர்க்கை உங்களுக்கு உண்டு. ஏதாவது ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலமா அமையாது, வீடாக அமையும். குழந்தைகளா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திருமணம் ஆகலை என் குழந்தைக்கு, என்னுடைய பையனுக்கு இன்னும் வேலை கிடைக்கலங்கிறவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இந்த வருடங்கள் உண்டு. நீங்க காளி தேவியை வழிபட்டு வரணும். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, அனைத்து ராசியருக்கும் நான் சொல்லுவது அரச மரம் இலை, ஆலமர இலை, இந்த ரெண்டு இலைகள் மேல் விளக்கு ஏற்றி ப நீங்க வழிபட்டீங்கன்னா அரசனை போல் வாழலாம், ஆழமாக வாழலாம், நல்ல தைரியமாக இருக்கலாம். இது ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸு. ஏன் அப்படின்னா அரச மரமும் ஆலமரமும் விதைகள் யாரும் போட்டு முளைப்பது இல்லை, அதை நீங்க கேள்வியும் பற்றிக்கவே மாட்டீங்க. அந்த அற்புத ஒரு மரங்கள் தெய்வீக மரங்கள். அங்கதான் அந்த காலத்துல இருந்து வணிகங்கள், வியாபாரங்கள், சட்டங்கள், தீர்ப்பு டக்கு டக்குன்னு எங்களுக்கு கிடைச்சிது இல்லைங்களா? தங்கம், வைரம், வெள்ளி அனைத்தும் அங்கதான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதனால அந்த இலைகள் மேல ஒரு விளக்கு போடும்போது ஏன் ஆறு விளக்கு அப்படின்னா குழந்தைக்காக வேண்டவங்க கார்த்திகை பெண்களை நோக்கி போடுறவங்க ஆறு விளக்கு போடுங்க. திருமணத்துக்காக போடுறவங்க ஏழு விளக்கு போடுங்க. ஏன்னா சப்த கண்ணீர்களுக்காக ஏழு விளக்கு போடுங்க.
குலதெய்வ பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒன்பது விளக்கு போடுங்க, குலதெய்வ அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும். எதுலேயும் லாபம் கிடைக்கலன்னா பதினோரு விளக்கு போடுங்க, கண்டிப்பாக லாபங்கள் கிடைக்கும். சிறு குழந்தைகள் போடுறாங்கன்னா ஐந்து விளக்கு போடுங்க. இது கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க.